தற்கொலை என்ற பெயரில் நடத்தப்பட்டிருக்கிற வரதட்சணை கொலை சம்பந்தமாக இந்த வழக்கில் அவிநாசி காவல்துறையுடைய துணை கண்காணிப்பாளருடைய விசாரணையில் சரியான உண்மைகள் இன்னும் புலப்படவில்லை. 52 நாட்களிலேயே குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிற கவின் நமது பெற்றோர்கள் ஜாமீன் விழுந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த வழக்கில வரதட்சணை கேட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய சரியான விடயம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரிதன்யா இறந்த அன்றைக்கு கிடைத்த 9 ஆடியோ ரெக்கார்டிங் மட்டும்தான் முன் சொல்லப்பட்டது. அன்றைக்கிருந்த ஒரு மனநிலை குழப்பத்தில் அவருக்கு அவையெல்லாம் பார்க்க முடியவில்லை. அதற்கு பின்புதான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லி மனு செய்திருக்கிற காலத்திலே தான் அவர் விடுவிக்கப்பட்ட பின்னால் எங்களை அணுகிய போது நாங்கள் அது சம்பந்தமாக ஆய்வு செய்து ஏற்கனவே ரிதன்யா அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு ஆடியோ கேசட்டில் சம்பவத்துக்கு முன்பாக அவருடைய பெற்றோர்கள் வந்து என்ன கொண்டு வந்தாய் என்று சொல்லி எல்லாம் அவரை பற்றி வரதட்சணை கேட்டிருக்கிற ஒரு விடயம் என்பது கிடைத்திருக்கிறது. அதையும் கொண்டு போய் மாவட்ட துணை கண்காணிப்பில் கொடுத்திருக்கிறோம். ஆனாலும் கூட 52 நாட்களிலேயே முதலில் ஆடியோ ரெக்கார்டிங் எல்லாம் ஃபரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆய்வுக்கு சென்றிருக்கிறது. அது வர வேண்டும் என்று சொல்லிதான் நீதிபதி நிர்மல்குமார் அவர்கள் அந்த வழக்கில் ஜாமீன் வழக்கை தள்ளி வைத்தார்கள். இடையிலே இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று சொல்லி ரதினாவுடைய தகப்பனார் அண்ணாதுரை அவர்கள் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லி வேறு வழக்கை வைத்து போட்டார். ஆனால் 52 நாட்களிலேயே வேறு ஒரு நீதிபதி மாண்புமிகு ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்தபோது அவருக்கு தெரிந்தே அதை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கில் மிக முக்கியமான விடயம் என்று சொன்னால் அது ஃபரன்சிக் ரிப்போர்ட் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டு இருந்த போதிலும் கூட அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர்கள் வெளியே வந்த பின்னால் கவின் அவருடைய செல்போனில் இருக்கக்கூடிய சிம் கார்டு சம்பந்தமாக இருக்கிற விடயங்களை எல்லாம் அளித்திருக்கிறார். இது சம்பந்தமாக சிவா ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். இப்போ ஜாமீனில் வந்திருக்கக்கூடிய ஒருவர் அது சம்பந்தப்பட்டு குற்றம் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு சிம் கார்டை வைத்து அது குறித்து அவர் பேட்டி கொடுத்திருப்பது என்பதே எவ்வளவு எளிதாக இந்த வழக்கில் வெளிவந்திருக்கார் என்பது தெரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையில் தான் அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றக்கூடிய வழக்கு எங்களிடம் வந்தது. அந்த வழக்கில் நானும் பாண்டியன் அவர்களும் வந்து ஆஜரானோம். கடந்த 8/9/2025 தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதிபதி சதீஷ்குமார் அவர்கள் முன்னிலையில் வந்தபோது இந்த வழக்கில் விடுபட்டு போயிருக்கிற சில முக்கியமான விடயங்களை எல்லாம் நாங்கள் நீதிமன்றத்தில் சொன்னோம். என்னென்னு கேட்டால், இந்த வழக்கில் வந்து சம்பவம் நடந்திருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அந்த செய்தியை கேள்விப்பட்டு ரஜினாவுடைய அப்பாவும் அம்மாவும் மருத்துவமனைக்காக ஆம்புலன்ஸ் கொண்டு போகிற போதே சம்பவ இடத்திற்கேயே காவல்துறை சார்ந்து வந்து விட்டார்கள். வேடியப்பன் என்பவரும் துரைசாமி வந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, ரிதன்யாவுடைய செல்போனையும் அண்ணாதுரையுடைய செல்போனை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார். சென்ற பின்னால் ஏற்கனவே காவல்துறைக்கு இது குறித்து இருக்கக்கூடிய தகவல் தெரிந்து விட்டது. ஆனால் மாலை 5:30 மணிக்கு மேல்தான் அவரிடத்தில் புகார் பெறப்படுகிறது. ஏற்கனவே காவல்துறைக்கு தகவல் தெரிந்த பின்னால் மீண்டும் ஒரு மருத்துவருக்கு பெற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகவே அந்த 5 மணி நேர காலத்தில் என்ன நடந்தது என்பதை பற்றிய விசாரணை தெரியவில்லை. 8 மணிக்கு மேல் தான் அவருடைய செல்போன் திருப்பி கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்பட்ட பின்பு அதற்கு இடையில இருக்கக்கூடிய 9 அந்த ஆடியோ ரெக்கார்டுகளும் ஊடகத்திலே வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது ஒன்று. இரண்டாவதாக, இவருடைய கவினுடைய வீட்டிலே அந்த பெண் வைக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய அந்த அறைக்குள் நகைகள் மற்றும் பொருட்களாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அதை போய் விசாரணை செய்ததாக எனக்கு தெரியவில்லை, புலன் விசாரணை செய்யவில்லை. அது மட்டுமல்ல, இந்த வழக்கில் மிக முக்கியமான விடயம் என்றால், ஒன்று, 78 நாட்களுக்குள் அவர் இறந்திருப்பதற்கு காரணம் கணவனும் அவருடைய பெற்றோரும் சேர்ந்து நடத்திருக்கக்கூடிய கொடுமைகள், சித்திரவதைகள், மன ரீதியான உடல் ரீதியான துன்பங்கள் மட்டும்தான் 9 வீடியோல பார்த்தோம். அது மட்டுமல்ல, ஏற்கனவே இவர் சொல்லிருக்காரு, 300 பவுன் அங்க வந்து கேட்டாங்க, 100 பவுன் கொடுத்து அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க எல்லாம் சொல்லிருக்காரு போறாங்க. இதை வைத்துக்கொண்டு இதனை வந்து வரதட்சணை கொலையாக மாற்றியிருக்க வேண்டும். சட்டத்துல வந்து பழைய IPC 304B பிரிவின் பிரகாரம் 7 ஆண்டுகளுக்குள் ஒருவர் திருமணம் அடைந்த 7 ஆண்டுகளுக்கு திருமணம் ஆனவர் இறந்து போனால் அது ஒன்று, அது வந்து வரதட்சணை கொலையாக மாற்ற வேண்டும். இரண்டாவதாக டிமாண்ட் ஆஃப் டவுரி ஹராஸ்மெண்ட் இருந்துன்னு சொல்லணும். மூணாவதாக சஸ்பீசியஸ் டெத்து, எங்க இருந்தாலும் சரி, அவர் விஷம் குடித்து இறந்திருந்தாலும் சரி, தூக்கு போட்டிருந்தாலும் சரி, தீ வைத்திருந்தாலும் சரி, இந்த 3 இருந்தாலே அது வரதட்சணை கொலையாகத்தான் கருதப்பட வேண்டும் சட்டம். இந்த வழக்கில் போடப்படலை. இது தற்கொலைக்கு தூண்டப்படுவதாக போடப்பட்டிருக்கிறது. ஆகவே இவைகளை எல்லாம் சொன்னபோதுதான் நீதிமன்றம் வந்து கருத்தில் கொண்டு சிபிஐக்கு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஓரளவுக்கு இன்வெஸ்டிகேஷன் ப்ரோக்ரஸ் ஆயிருக்குது. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய விடயங்களை பூராத்தையுமே நாங்கள் புலனாய்வு செய்ய சொல்றோம். இந்த வரதட்சணை கொலை, விமன் ஹராஸ்மெண்ட்டு, ஊடகங்களுக்கு எப்படி செய்தி முந்தியே போனது என்பது மட்டுமல்ல, இந்த வழக்கை புலனாய்வு செய்கிற போது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருடைய மேற்பார்வையில மானிட்டரிங்ல பண்ணப்படும் சொல்லிருக்காங்க போறான். இது வந்து சொன்ன உத்தரவு வந்து 8/9/2024 தேதி. அதற்கு பின்னாலேயும் நாங்கள் வந்து டிஎஸ்பி பார்த்துருக்காங்க. இப்போ வந்து இது சம்பந்தமாக தான் நம்ம வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மேற்பார்வை செய்யுங்கிற காரணத்தினால அவர் தந்தையோடு போய் இந்த வழக்கை வந்து மேற்பார்வை செய்வதற்காக முதல்ல நாங்களும் கேட்டுக்கிட்டோம். அவரும் சொன்னார், தெரியும் சொன்னார். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை போராத்தையும் நான் பரிசீலிக்க சொல்லிருக்காரு. ஆகவே இதுல வந்து வரதட்சணை கொலை என்பது இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கான விசாரணை செய்யப்பட வேணும். ஊடகங்களுக்கு எப்படி முன்கூட்டியே கிடைச்சுன்னு சொல்ல வேணும். ஏன்னா அன்னைக்கு வந்து 2:30 மணிக்கு பிறகு 8 மணிக்குள்ள வரைக்கும் இவருடைய செல்போன் வந்து அண்ணாதுடைய செல்போனும் ரிதன்யாவுடைய செல்போனும் காவல்துறை கையில தான் இருக்குது. போறாமே 9 ஆடியோ ரெக்கார்டிங் வெளியாயிருக்குது. இப்ப சிவா மீடியாங்கிற ஒரு இதுல வந்து யூடியூப்ல போறான் தவறுதலாக அவருடைய கண்ணியத்தை குறைக்கிற வகையில வந்து வேறு மாதிரி செய்தியை பூரா ஊடக பரப்புறாரு. ஏற்கனவே கோகுல்தாஸ் கலக்கில் சுப்ரீம் நம்முடைய ஹைகோர்ட் கொடுத்த திருப்பி தான் ஊடகங்களுக்கு உண்மையை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆனா பொய்யான கருத்தை பரப்பக்கூடாது. இந்த வழக்கில் அந்த மாதிரி பையா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க தான் இதை வந்து மானிட்டர் பண்ண சொல்லிக்கிறோம். ஹைகோர்ட் ஆர்டர்ல வந்திருக்குது. இந்த வந்து ஊடக செய்திகளை பூரா வந்து நீ என்ன விசாரிக்கணும்னு சொல்லிருக்காங்க. இதற்காக தான் என்னை சந்திச்சு கொடுத்துருக்குறோம். இனிமேல் அவருடைய பார்வையில என்ன நடக்குங்கிறத பார்த்துட்டு மேற்கொண்டு நாங்கள் கூடிய நடவடிக்கை.
சார், பிரேத பரிசோதனை அறிக்கையை வந்து இங்கே இருக்கும்போது இவங்க தாக்கல் பண்ணல, ஹைகோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, பண்ணிட்டா
அதில் ஏதாவது
இருக்கு இருக்கு. அதாவது அது என்னன்னா, எப்பயுமே வந்து இவங்க விஷமான ஒரு பொருளை அருந்திய காரணத்தால் தான் இறப்புன்னு நாம சொல்றோம். ஆனா அதுல வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில இன்டெஸ்டைன் வயிற்றுல பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதுல இருந்து ஒரு மியூக்கோஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல பேரு. அந்த அந்த ஸ்மெல் வரும், நெடி வரும் எப்பயுமே. அந்த மாதிரி குறிக்கவே இல்லை. அந்த விஸ்ரான்னு சொல்லுவாங்க, உள்ளுறுப்புல அப்புறம் பரிசோதனை அனுப்பணும் எப்பயுமே. அந்த பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு அதனை சோதனைக்கு பின்னாலதான் அது விஷம் அருந்திருந்தாரா இல்லையான்னு சொல்லுவாங்க. இப்ப அது வராதுக்கு முன்னாலேயே இங்க பாத்தீங்கன்னா டைம் ஆஃப் டெத்தை பத்தி குறிச்சிருக்காங்க. மற்ற எதுவுமே வரல, சாதாரணமா இருக்கு போறாமே. ஆகவே அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே எங்களுக்கு சந்தேகமா இருந்தது, உண்மைதான். அதுக்கு பின்னால் அந்த விஸ்ரா ரிப்போர்ட் மட்டும் நமக்கு இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. ஆனால் சில பேர் கிடைக்குது போகிறோம், வெளியே கிடைக்குது போறாங்க. இதெல்லாம் தான் சந்தேகமா இருந்துச்சு போறாங்க. இப்போ வந்து மாவட்ட கண்காணிப்புடைய மேற்பார்வையில் புலனாய்வு செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதை சொல்லிருக்கிறோம். அவர் கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் விசாரிக்கணும்னு இருக்காரு. அதை பொறுத்து தான் நம்ம அடுத்து எடுத்து போகிறோம்.